Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஓராம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலிகளால் பிடிக்கப்பட்ட மக்களை பத்திரமாக மீட்டது படையினராம். இன அழிப்பும் நடக்கவில்லை, போர்க்குற்றங்களும் நிகழவில்லை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. விடுதலை புலிகளால் பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த பொதுமக்களை படையினரே பத்திரமாக மீட்டனர். எந்த ஒரு போர்க்குற்றத்திலும் படையினர் ஈடுபடவில்லை. இவ்வாறு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் இனப்படுகொலைகள் இடம்பெற்றன என்று கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை நாங்கள் திட்டவட்டமாக நிராகரிக்கின்றோம். கனடா மட்டுமல்ல, உலகில் எந்த நாடாக இருந்தாலும் அவற்றால் முன்வைக்கப்படும் படையினருக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுக்களை நாங்கள் நிராகரிப்போம். ஏனெனில் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததென கூறப்படுவதை ஏற்க முடியாது. போரின் போது கூட சிவில் மக்களை பாதுகாத்தபடியே போர் முன்னெடுக்கப்பட்டது. விடுதலை புலிகளால் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த மக்களை கூட படையினரை மீட்டனர். இதுவே எமது உறுதியான நிலைப்பாடாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகள் மீண்டும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு சொல்கிறார் சரத் பொன்சேகா. புலிகளை மீண்டும் உருவாக்கி நாட்டில் பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டுமென்று சில புலம்பெயரிகள் விரும்புகின்றனர். அதற்காக அவர்கள் பணத்தை தாராளமாக செலவழிக்கவும் தயாராக உள்ளனர். ஆதலால் புலிகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான சந்தர்ப்பம் காணப்படுகின்றது என்று முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் அங்கு சேகரித்த நிதி மூலம்தான் புலிகள் வளர்ந்தார்கள். பிரபாகரன் நான்கு பேரை வைத்து உருவாக்கிய புலிகளின் எண்ணிக்கை முப்பத்தையாயிரம் பேர் வரை அதிகரிப்பதற்கு இந்த நிதி உதவியே காரணம். பிரபாகரனிடம் போர்த்தாங்கிகள் இருந்தன, விமானங்கள் இருந்தன, படகுகள் இருந்தன. பிரபாகரன் பி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியில் வாங்கிய பிறகுதான் நாங்கள் அவற்றை வாங்கினோம். பிரபாகரன் யுத்த தாங்கி எதிர்ப்பு ஆயுதங்கள் வாங்கிய பிறகுதான் நாங்கள் அவற்றை வாங்கினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இருபது படைப்பிரிவுகளை உருவாக்கி இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலேயே போர் முடிந்திருக்கும். இப்போது யுத்தம் இல்லாத போதிலும் பாதுகாப்பு விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும். குறைந்தது பத்து தற்கொலை குண்டுதாரிகளை யாழ்ப்பாணத்தில் உருவாக்குவது வெளிநாடுகளில் உள்ள பணக்காரர்களுக்கு கஷ்டமில்லை. இராணுவ முகாம்களுக்குள் முடங்கி கிடக்காமல் வெளியே வந்து கண் திறந்து பார்க்க வேண்டும். வெளியிலுள்ள பிரச்சினை பற்றி தேட வேண்டும். அப்படி செய்யாமல் விட்டதால் தானே சக்ரானின் தாக்குதல் இடம்பெற்றது. சக்ரானால் செய்ய முடிந்தது என்றால் புலிகளால் செய்வது கஷ்டமா? ஒரு குண்டு வெடித்தால் நூறு முகாம்கள் திறக்க வேண்டி வரும். அப்படி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அசைவ உணவகத்தை உடனடியாக மூடுங்கள், நல்லூரில் நேற்று போராட்டம். யாழ்ப்பாணம் நல்லூரில் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூடுமாறு வலியுறுத்தி நேற்று ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் நல்லூர் என்பது இந்துக்களின் புனித பூமியாகும். ஆனால் ஒட்டுமொத்த இந்துக்களின் மனங்களை நோகடிக்கும்படியாக இங்கு அசைவ உணவகம் ஒன்றை திறந்துள்ளனர். மிக ரகசியமான வகையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பொருத்தமில்லாத இடத்தில் பொருத்தமில்லாத சூழலில் இந்த அசைவ உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். எமது கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்று யாழ்ப்பாணம் மாநகர ஆணையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த உணவகம் அகற்றப்பட வேண்டும். இல்லையேல் இனிவரும் காலங்களில் பரந்துபட்ட போராட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காணி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றில் விசேட கூட்டம். காணி விவகாரம் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்ற வளாகத்தில் விசேட கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது என காணி அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் நாடாளுமன்றத்தில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காணி விவகாரத்தில் அண்மையில் பிரசுரிக்க வேண்டிய வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்ற வளாகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமா அதிபர், அரசாங்க அதிகாரிகள் ஆகியோரை உள்ளடக்கிய வகையிலேயே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கடந்த கால தோல்விகளை மாற்றி பொறுப்புக்கூறலை நிலைநாட்டுக வலியுறுத்துகின்றது சர்வதேச மன்னிப்பு சபை. இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் போர்க்குற்றங்களை மறுத்ததுடன் அவை தொடர்பில் நம்பத்தகுந்த விசாரணைகளை மேற்கொள்ள தவறின. தற்போதைய அரசாங்கமாவது கடந்த கால அரசாங்கங்களின் தோல்விகளை சீர் செய்து நீதியையும் பொறுப்புக்கூறலையும் நிலைநாட்டுமா என சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது. சர்வதேச மன்னிப்பு சபையின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, உள்நாட்டு போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினாறு வருடங்கள் பூர்த்தியாகும் ஞாயிற்றுக்கிழமை முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் ஒன்று கூடினர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் உள்ளடங்கலாக போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் பதிவான சர்வதேச சட்டங்களுக்கு புறம்பான மிக மோசமான மீறல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இன்னமும் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் கோரி வருகின்றனர். இருப்பினும் அத்தகைய குற்றங்கள் எவையும் இடம்பெறவில்லை என இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் மறுத்து வந்தன. நம்பத்தகுந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் தவறியிருக்கின்றன. தற்போதைய புதிய அரசாங்கமாயினும் கடந்த கால அரசாங்கங்களின் தோல்விகளை சீர் செய்து நீதியையும் பொறுப்புக்கூறலையும் நிலைநாட்டுமா? பாதிக்கப்பட்ட தரப்பினரின் நீதிக்கான கோரிக்கைக்கு சர்வதேச சமூகம் ஆதரவளிக்க வேண்டும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு மாகாண பிரதம செயலாளராக தனுஜா முருகேசன் நியமனம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வடக்கு மாகாண பிரதம செயலாளராக தனுஜா முருகேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய அவருக்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத் குமாநாயக்கவினால் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் அவருக்கு வழங்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆளும் எதிர்க்கட்சியினர் சபையில் கடும் வாக்குவாதம், சுமார் இருபது நிமிடங்கள் கடும் அமளி துமளி. எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேள்வி எழுப்ப சபாநாயகர் அனுமதி மறுத்ததால் அரச தரப்பினருக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் இடையே சபையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் சுமார் இருபது நிமிடங்கள் வரையில் சபையில் அமளி துமளி ஏற்பட்டது. பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாதாள உலக குழுக்களின் செயற்பாடு மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் நிலையேற்கட்டளை இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் எழுப்பிய கேள்விகளுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால பதிலளித்துள்ளார். இதையடுத்து ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி தயாசிரி ஜெயசேகர ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி மேலும் சில கேள்விகளை எழுப்பியதுடன் சில குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து எழுந்த ஆளுந்தரப்பு எம்பி கௌசல்யா ஆரியரத்ன தயாசிரி எம்பி ஒழுங்கு பிரச்சினை நிலையேற்கட்டளைக்கு முரணானது, சபையை தவறாக அவர் வழிநடத்தி இருக்கின்றார் என தெரிவித்தார். இதன்போது தயாசிரி எம்பி அதற்கு பதிலளிக்க முற்பட்ட போது சபாநாயகர் அதற்கு அனுமதிக்கவில்லை. இதன்போது தயாசிரி எம்பி கௌசல்யா எம்பியை பார்த்து ஏதோ தெரிவித்தார். அதன்போது அவரின் ஒளிவாங்கி முடக்கப்பட்டிருந்தது. இதன்போது எழுந்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடும் தொனியில் தர்க்கத்தில் ஈடுபட்டார். ஜனாதிபதி நிதியத்தில் கொள்ளையடித்தவர், ஏழைகளின் பணத்தை சூறையாடியவர் என்றவாறாக கடும் ஆவேசமாக தயாசிரி எம்பியை பார்த்து தெரிவித்தார். சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்டோருடன் இன்னும் சில அரசு தரப்பினரும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்தனர். அரசு தரப்பினர் தமது கருத்துக்களை ஒழுங்கு பிரச்சினை என்ற அடிப்படையில் முன்வைக்க அனுமதித்த சபாநாயகர் எதிர்க்கட்சியினருக்கு நேரம் வழங்க மறுத்துவிட்டார். இதனால் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முறையான அனுமதி பெறாமலே நல்லூரில் அசைவ உணவகம் திறப்பு, இன்று வழக்கு தாக்கல் செய்யப்படும், யாழ் மாநகர சபை ஆணையாளர் தெரிவிப்பு. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் புனித பூமிக்குள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள மாட்டிறைச்சி அசைவ உணவகமானது யாழ் மாநகர சபையின் எந்தவிதமான முறையான அனுமதிகளையும் பெறாமலே ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது என யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். நல்லூர் கந்தனின் புனித பூமிக்குள் அசைவ உணவகத்தினை, அதிலும் குறிப்பாக மாடுகளை பசுக்களை சைவர்கள் கடவுளுக்கு நிகராக என்னும் நிலையில் மாட்டிறைச்சி உணவகத்தை செயற்பட இடமளிக்கக்கூடாது. இதற்கு அனுமதி வழங்கியது ஜார், ஆணையாளரே பதில் சொல் என்ற கோஷங்களுடன் சைவ மக்கள் நேற்று அறவழி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது மக்கள் யாழ் மாநகர சபையின் ஆணையாளரை நீதி கோரி அணுகிய நிலையில் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டோருடனான கலந்துரையாடலின் போது ஆணையாளர் மேற்குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அங்கு மேலும் கருத்து வெளியிட்டுள்ள ஆணையாளர், பல்நாட்டு கம்பெனியின் கிளையாக நிறுவப்பட்டுள்ள குறித்த மாட்டிறைச்சி உணவகமானது யாழ் மாநகர சபையிடம் எதுவித முறையான அனுமதியையும் பெறவில்லை. முறையான அனுமதியை பெறுமாறும் அதுவரை உணவகத்தை மூடுமாறும் யாழ் மாநகர சபையால் வழங்கப்பட்ட கடிதங்களை அவர்கள் அலட்சியம் செய்துள்ளதுடன் தொடர்ந்தும் உணவகத்தை நடத்துகின்றனர். இது தொடர்பில் யாழ் மாநகர சபையால் நாளை குறித்த உணவகத்துக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யவுள்ள நிலையில் கடந்த திங்கட்கிழமை அவர்கள் மாநகர சபையின் அனுமதி கோரிய கடிதத்தை சமர்ப்பித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணி தொடர்பான வர்த்தமானி தமிழ் மக்கள் மீதான ரகசிய இனவழிப்பாகும், சபையில் ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் குறித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலானது தமிழ் மக்கள் மீது மீண்டும் நீங்கள் நிகழ்த்தும் ஒரு ரகசியமான கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான யுத்தம் என்றுதான் நான் நினைக்கின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்ற உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுடைய காணிகளுக்கான ஆவணங்கள் எதுவும் இல்லாத சூழ்நிலையில் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானி மூலம் இந்த அறிவித்தல் கோரப்பட்டிருப்பது அந்த மக்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். யுத்தம் நடந்த பிற்பாடு அவர்கள் இருக்கும்போதே தையிட்டியில் விகாரை கட்டி அந்த காணியை தருமாறு கோருகின்ற சூழலில் இன்று நாவற்குழியில் காணியை பிடித்து விகாரை கட்டியிருக்கின்ற சூழலில் இராணுவ முகாம்களுக்கு வழங்க முன்னெடுக்கின்றீர்கள் என்ற அச்சம் தோன்றியிருக்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இந்தியா ஏதிலிகளுக்கான சத்திரம் அல்ல, அடைக்கலம் கோரிய இலங்கையருக்கு இந்திய உயர்நீதிமன்றின் பதில். இந்தியாவில் அடைக்கலம் கோரிய இலங்கையர் ஒருவரின் மனுவை நிராகரித்த இந்திய உயர்நீதிமன்றம் உலகம் முழுவதிலிருந்து வரும் ஏதிலிகள் தங்குவதற்கான சத்திரம் இந்தியா அல்ல என வாய்மொழியாக குறிப்பிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடையவர் என்ற குற்றச்சாட்டில் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட குறித்த நபருக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சென்னை மேல் நீதிமன்றம் ஏழு வருட சிறை தண்டனை விதித்தது. குறித்த தண்டனை காலம் நிறைவடைந்ததும் உடனடியாக இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு அவருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்ததுடன் அதனை சவாலுக்கு உட்படுத்தி குறித்த இலங்கையர் இந்திய உயர்நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தார்.
இந்த வழக்கில் மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி குறித்த நபர் சட்டபூர்வமாக இந்தியா வந்தவர் என்றும் அவரது சொந்த நாட்டில் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளார். இதன்போது உலகம் முழுவதிலுமிருந்து வரும் ஏதிலிகளை இந்தியா வரவேற்க வேண்டுமா என்றும் ஏற்கனவே நூற்றி நாற்பது கோடி பேருடன் போராடி வருகின்ற இந்தியா வெளிநாட்டினரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சத்திரமல்ல எனவும் உயர் நீதிமன்ற நீதிபதி நீதியரசர்கள் ஆயத்தின் தலைமை நீதியரசர் தீபங்கர் தத்தா குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து தமது சேவை பெறுநரின் உயிருக்கு இலங்கையில் அச்சுறுத்தல் இருப்பதாக மனுதாரரின் சட்டத்தரணி தொடர்ந்து வலியுறுத்திய போதிலும் நீதிமன்றம் அவரை வேறு நாட்டிற்கு செல்லுமாறு கோரியதுடன் அவரது மனுவையும் நிராகரித்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழர்களின் காணி சுவீகரிப்பு அரசிடம் விளக்கம் கோருவோம், சர்வதேச ராஜதந்திரிகள் கூட்டாக தெரிவிப்பு. காணி சுவீகரிப்பு வர்த்தமானி விடயத்தில் ஒருதலை பட்சமாக அரசாங்கம் நடந்து கொள்வது நல்லிணக்கத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அது தொடர்பில் அரசாங்கத்திடம் விளக்கம் கேட்கப்படும் என சர்வதேச ராஜதந்திரிகளும் தம்மிடம் தெரிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையினர் நேற்று கொழும்பில் இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் கார்மென் மொரேனோ, இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் சிரி வோல்ட் ஆகியோரை சந்தித்து தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளனர். சந்திப்புகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவித்த கஜேந்திரகுமார் எம்பி மேலும் தெரிவிக்கையில், காணி சுவீகரிப்பு தொடர்பாக அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வறிவித்தல் தொடர்பாக தமிழ் மக்கள் மத்தியில் பலத்த குழப்பங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதை தெளிவுபடுத்தும் நோக்கத்தோடு இதை இடைநிறுத்தப் போவதாக அறிவித்துள்ளார்கள். எங்களை பொறுத்தவரையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் முற்றுமுழுதாக வாபஸ் பெறப்பட வேண்டும். இது வடமாகாணத்தின் கரையோர பிரதேசத்திலுள்ள காணிகளை முற்றுமுழுதாக அரச காணியாக பிரகடனப்படுத்தி அதிலே தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு மாறாக குடியேற்றங்களை நிறுவுவதுடன் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்கும் நோக்காக இருக்கலாம். இச்செயற்பாடு தவறு. அது நல்ல எண்ணத்தில் செய்யப்படவில்லை. மூன்று மாத கால அவகாசம் அதற்கு போதாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை நீக்கினால் தமிழர்களுக்கே பாதிப்பு கூறுகிறார் அனுரவின் அமைச்சர். வடக்கு கிழக்கில் காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு உரியவர்களுக்கு காணி உரித்துக்களை வழங்குவதற்கே அரசாங்கம் முயற்சிக்கின்றதை தவிர அங்குள்ள காணிகளை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. வர்த்தமானியை நிறுத்தினால் வடக்கு மக்களுக்கு காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதிலேயே தாமதம் ஏற்படும் என விவசாயம், கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். காணி தொடர்பில் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று தொடர்பாக கடந்த மே எட்டாம் தேதி இலங்கை தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் நிலையேற்கட்டளை இருபத்தி மூன்று இரண்டின் கீழ் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு செவ்வாய்க்கிழமை பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், காணிகளை கையகப்படுத்துவதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படவில்லை. காணி தீர்வுக்கான திணைக்களத்தால் காணி தீர்த்தல் தொடர்பான வர்த்தமானியே வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் ஒருபோதும் காணிகளை கையகப்படுத்துவதற்கான வர்த்தமானி வெளியிடப்படவில்லை. வடக்கு கிழக்கு மக்களுக்கு யுத்தம் காரணமாக காணி பிரச்சனைகள் ஏற்பட்டதால் அந்த காணி பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியிருந்தது. குறிப்பாக மற்ற மாகாணங்களில் நூறு வீதமும் தொண்ணூற்றி எட்டு வீதமும் தீர்க்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கில் முப்பது புள்ளி மூன்று ஆறு வீதமே தீர்க்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தலைவரின் வல்வெட்டித்துறையில் மாவீரர்களுக்கும் தமிழின அழிப்புக்கும் தூபி எழும், பிரபாகரனின் பெற்றோர் பெயரில் மக்கள் திட்டங்கள், எந்த தடை வந்தாலும் நிச்சயம் செய்து முடிப்போம், முன்னாள் எம்பி எம் கே சிவாஜிலிங்கம் சபதம். வல்வெட்டித்துறை நகரசபையில் தமிழ் தேசிய பேரவை ஆட்சி அமைக்கின்றதோ இல்லையோ, வல்வெட்டித்துறையில் தமிழின படுகொலை நினைவு தூபி, மாவீரர் நினைவு தூபி என்பன நிறுவப்படும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழின படுகொலை நினைவு தூபியை வல்வெட்டித்துறையில் அமைப்பதாக தேர்தல் வாக்குறுதியை வழங்கியிருந்தோம். அதனை நாம் நிறைவு செய்வோம். மாவீர நினைவு தூபியும் நிறுவப்படும். எங்கள் அணி வல்வெட்டித்துறையில் ஆட்சி பீடம் ஏறினாலும் இல்லாவிட்டாலும் மக்களிடம் பணத்தை திரட்டி தனியார் காணியை விலைக்கு வாங்கி குறித்த தூபிகளை அமைப்போம். இது மட்டுமில்லாமல் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பெற்றோர்களாக வேலுப்பிள்ளை, பார்வதியம்மா ஆகியோரின் பெயரில் மின் தகன மேடை அமைக்கப்படும். அவர்களின் பெயரில் வல்வெட்டித்துறை வைத்தியசாலையில் கதிரியக்க சிகிச்சை பிரிவும் அமைக்கப்படும். எந்த தடை வந்தாலும் ஆட்சி அமைக்கின்றோமோ இல்லையோ அதை செய்து காட்டுவோம். எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த பணிகளை நகரத்தை ஆண்டு கொண்டும் இல்லாவிட்டால் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாகவும் செய்வோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புலம்பெயர் தேசங்களிலிருந்து பிரதமர் ஹரிணிக்கு உயிர் அச்சுறுத்தல். பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு மின்னஞ்சல் மூலம் மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறித்து விசாரணை ஆரம்பமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
ஜேர்மனி, நெதர்லாந்து ஐபி முகவரிகளை வைத்திருப்பவர்களே இந்த மின்னஞ்சல் மிரட்டலை விடுத்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் குறித்து விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஸ்னைப்பர் தாக்குதல் மூலம் கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்ற தகவல் கிடைத்துள்ளது. இருப்பினும் இது பொய்யான தகவல் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக எஸ்எல்பிபி, யூஎன்பி, எஸ்டிஏபியின் பலருக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு, விரைவில் பட்டியலாம் என்பிபி பழைய பல்லவி. பாதாள உலக நடவடிக்கைகளுடன் நேரடி அரசியல் தொடர்புகளை உளவுத்துறையினர் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, விசாரணைகளுக்கு பின் அத்தகைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். புலனாய்வு அறிக்கையின்படி இலங்கை பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சமகி ஜன பலவேகய ஆகியவற்றின் முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் மற்றும் தற்போதைய மாகாண அரசியல்வாதிகள் பத்து சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பலுடன் நேரடி தொடர்புகளை பேணுவதாக அமைச்சர் பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை தெரிவித்தார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.